முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் பேரியக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்திய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் என்கிற தலைவர் கலைஞரின் பின்னால் நின்று இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி செய்கிறோம், நாங்கள்தான் வலிமையானவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்திய ஒன்றியத்தில் ஒரு தலைவரை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்று சொன்னால் நம் தமிழினத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவன் என்கிற அந்த தலைவன் பின்னால் நின்று எனக்கு முன்பாக பேசிய மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் சொன்னார், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசு நிதி பகிர்வில் செய்திருக்கிற மோசடிகளை கண்டித்தும், தாய்மொழியான தமிழ் மொழியை அழித்து இந்தியை திணிப்பதை எதிர்த்தும், இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்கிற ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை கண்டித்து நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், கண்டன நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம் என்று சொன்னார். இந்த மாதம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாள் மாதம். பிறந்த நாளை இந்த மாதம் முழுவதும் கழகத் தோழர்கள் கொண்டாடுவது என்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு இயக்கத்தின் இளம் தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர், இன்றைக்கு சங்கிகளின் சிம்ம சொப்பனமாக இருக்கிற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். கழகத் தலைவரின் பிறந்த நாளை நாம் வழக்கம் போல் கொண்டாடாமல் இந்த முறை ஒன்றிய அரசு நமக்கு செய்கிற அநீதிகளை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகிற நிகழ்வுகளாக நாம் நடத்த வேண்டும் என்கிற அறிவிப்பை ஏற்று தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒன்றிய அரசு செய்திருக்கிற அநீதிகளை பட்டியல் போட்டு கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறோம் என்று சொன்னால் அது கோவை தெற்கு மாவட்டம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நாம் அந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறோம். அதை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் அண்ணன் சபரி கார்த்திகேயன் அவர்களுக்கும், அந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி இன்றைக்கு இரண்டே நிமிடம் பேசி அமர்ந்திருக்கிற கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நம் மதிப்பு மிகுந்த அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களுக்கும், மேலும் ஏன் இதை நம்மால் சாத்தியப்படுத்த முடிகிறது என்று சொன்னால், கழக தலைமை எதை கட்டளையிடுகிறதோ அதை எப்படி நடத்தி முடிக்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் பாடம் எடுத்துக் கொண்டிருப்பவர் இன்றைக்கு நீ இடி அனுப்பு, ஐடி அனுப்பு, எதை வேண்டுமானாலும் அனுப்பு, ஆனால் கருப்பு சிகப்பு கொடிக்கும் உதயசூரியன் சின்னத்திற்கும் சிக்கல் என்றால் களத்தில் முதல் தளபதியாக நான் நிற்பேன் என்று சொல்லுகிற நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி என்கிற அந்த மகத்தான தலைவனின் வழிகாட்டுதலில் நடக்கிற மாவட்டமாக இன்றைக்கு கோவை தெற்கு மாவட்டம் இருக்கிற காரணத்தால் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் சகோதரர் நிஷாந்த் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்று இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்தவர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் ஹிமாலயா யுவராஜ் அவர்களே, மேலும் ஆனைமலை கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் யுவராஜ் அவர்களே, வால்பாறை நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சுதாகர் அவர்களே, ஒன்றுபட்ட ஆனமலையினுடைய ஒன் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராகவும் மூத்த வழக்கறிஞராகவும் இருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த ஒன்றிய செயலாளர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் ஓவிஎஸ் தேவசேனாதிபதி அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிற கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய திருமலை ராஜா அவர்களே, இருகூர் உதயபூபதி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் மயூரா சுப்பிரமணியம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில மிகச்சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற கழக இளம் பேச்சாளர் ஸ்ரீபநாதன் அவர்களே, மேலும் இங்கே பங்கெடுத்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய சார்பு அணிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, வால்பாறை சட்டமன்ற தொகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்தை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கோழிக்கடை கணேசன் அண்ணன் அமுதபாரதி அவர்களே, மேலும் ஆனைமலை வடக்கு ஒன்றிய இளைஞரணியை சார்ந்திருக்கிற சகோதரர்கள் அருண் பிரகாஷ், அஸ்வின், மனோஜ்குமார் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற ஆற்ற இருக்கிற மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் சபரி கிருஷ்ணன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற அழகு சுந்தரவள்ளி அவர்களே, ஸ்ரீதேவி ரவிச்சந்திரன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற போது நான் பெயர் படித்திருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஒரு இருபது இருக்கலாம், முப்பது இருக்கலாம். மேலும் இந்த பத்திரிகைகளிலே போட்டிருக்கக்கூடியவர்களுடைய பெயர்கள் ஒரு நூறு நூத்தி இருபது இருக்கலாம். ஆனால் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுவது, இந்த இயக்கத்தில் மேடையில் அமர்ந்திருப்பவர்களை விட, அறிவாலயத்தில் வாசலுக்கு வருகிறவர்களை விட இந்த இயக்கம் வளர வேண்டும் என்று அறிவாலயம் எங்கிருக்கிறது என்றே தெரியாமல் கருப்பு சிகப்பு கொடியை கையில் பிடித்து இயக்கத்திற்காக உழைக்கிற கழக தோழர்களின் உழைப்பு முக்கியமானது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமான நாள். மூன்று செய்திகளை குறித்து நாம் அனைவரும் பேசியிருக்கிறோம். மணி இப்போ ஏழு இருபத்தி ஆறு, சரியா? பதினைந்து நிமிடத்திற்குள் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் என்கிற உத்தரவாதத்தை வந்திருக்கிற தாய்மார்களுக்கு சொல்லி ஒன்பது மணிக்கு போய் எதிர்நீச்சல் பார்ப்பதற்கு என்னக்கா சத்தமா சொன்னாதான் நான் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு முடிப்பேன், இல்லைன்னா ஒரு ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு முடிக்கலான்னு இருக்கேன். ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு நம்ம முடிக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு உயிர் முக்கியமா உதயசூரியன் சின்னம் முக்கியமா என்றால் உயிர் முக்கியம் அல்ல, உதயசூரியன் சின்னம் முக்கியம் என்று சொல்லக்கூடியவர்கள் நான் ஒன்பது மணி நேரம் பேசினாலும் கேட்பாங்க. ஆனால் வந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் இயக்கத்தின் சாதனைகளை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுக்கென்று பணி இருக்கிற காரணத்தால் என்னுடைய உரையை சரியாக பதினைந்து நிமிடத்திற்குள் முடிப்பேன் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்து, இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்பதை குறித்து வால்பாறையில கூட்டம் போட்டு சுங்கத்துல பொதுக்கூட்டம் நடத்தி, நாங்கெல்லாம் சாதாரணமா தோப்பு தென்னந்தோப்புல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம், தென்னந்தோப்பு வச்சிருக்கக்கூடியவங்களா இருக்கிறோம், இல்லைன்னா பொள்ளாச்சியில போய் ஒரு மில்லுல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம். எங்களுக்கும் தொகுதி மறுசீரமைப்புக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் பெரிய இடத்து பிரச்சனை, ஏன் எங்க கிட்ட பொதுக்கூட்டம் போட்டு பேசுறீங்க என்கிற எண்ணமும் கேள்வியும் நமக்குள் எழலாம். ஒரே ஒரு செய்தி தான் இருக்கிறது. இன்றைக்கு ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் இருக்கிறது. இருக்குதா? இருக்கா இல்லையா? பொள்ளாச்சியினுடைய வருவாய்க்கு இன்னைக்கு மிக முக்கியமாக இருப்பது ஆனைமலையினுடைய மாசாணி அம்மன் கோயில். மாசாணி அம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களாக இருக்கலாம், இல்ல சுற்றுலா பயணிகளாக இருக்கலாம், வரக்கூடியவர்களுக்கு பொள்ளாச்சிக்கு ஒரு ரயில் வேணும், பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் அந்த ரயில் நிக்கணும், பாலக்காட்டுக்கு போகக்கூடிய ரயிலை பொள்ளாச்சிக்கு இயக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு கழகம் ஆட்சியில் இருக்கிறது. கழகம் இதை வலியுறுத்தி பேச முடியும், அதற்கான திட்டங்களை தீட்ட முடியும். ஆனால் ரயில்வே என்பது இன்றைக்கு ஒன்றிய அமைச்சகத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு பொள்ளாச்சிக்கென்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்றால் இந்த பகுதியில் சுங்கத்தில் இருக்கிற உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து பொள்ளாச்சியில ரயில் நிலையத்துல இறங்குனாதான் மாசாணியம்மன் கோயிலுக்கு வர முடியுங்கிற கோரிக்கை நமக்கு இருக்கும். அதை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட நம்ம எடுத்துட்டு போய் சொன்னாதான் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசுவார். நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதுதான் அது ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சருக்கு தெரியும். ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சருக்கு தெரிஞ்சாதான் பொள்ளாச்சி அவ யாரோ ஊப்பியில இருந்தும் குஜராத்ல இருந்தும் எதுவுமே தெரியாம ஹிந்தியை மட்டும் படிச்சுட்டு வந்து உட்கார்ந்துருப்பான். அப்ப பொள்ளாச்சி நாடாளுமன்றம்னு ஒரு தொகுதி இருக்கு, அங்க மாசாணி அம்மன் கோயில் இருக்கு, அந்த மாசாணி அம்மன் கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு ரயில் தேவை இருக்குன்னு பொள்ளாச்சியில் பாராளுமன்ற உறுப்பினராக ஒருவர் இருந்தால் அவரிடத்தில் சுங்கத்திலிருந்து நம்ம கோரிக்கை வச்சா அவர் போய் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது நமக்கு பொள்ளாச்சிக்கு ரயில் வரும். இது இயற்கையா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இப்போ எப்போதுமே தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் மட்டும் செய்கிற மோடி அமித்ஷா கூட்டம் இப்ப என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை நாங்கள் குறைக்க போறோம்னு சொல்றாங்க. அப்ப குறைச்சாங்க அப்படின்னு சொன்னா பொள்ளாச்சிக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சியை மட்டும் அவரால் பார்க்க முடியாது. பக்கத்துல திண்டுக்கல்லையோ இல்ல அதுக்கு பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூரையோ இணைச்சு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கிடுவாங்க. அப்ப அவர் நாடாளுமன்றத்துல போய் பொள்ளாச்சி பிரச்சனையையும் பேசணும், கோயம்புத்தூர் பிரச்சனையையும் பேசணும். அவருக்கு கொடுக்கப்படுற ரெண்டு நிமிஷத்துல அவர் பொள்ளாச்சியை பத்தி பேசுவாரா, கோயம்புத்தூரை பத்தி பேசுவாரா? இல்ல ஆனைமலையில இருக்கிற நம்ம உடனே போய் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற இல்ல திண்டுக்கல்ல இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட போய் நமக்கு மாசாணியம்மன் கோயில் இருக்காங்க, வரக்கூடிய பக்தர்களுக்கு சிக்கல் இருக்குன்னு நம்ம போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ பொள்ளாச்சிக்கென்று நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் அவர் பொள்ளாச்சிக்காக பேசுவார், தமிழ்நாட்டுக்காக பேசுவார். தமிழ்நாட்டின் குரல் டெல்லியில் உழைக்க கூடாது என்பதற்காக ஒன்றிய அரசு தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் தமிழ்நாட்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைக்க நினைக்கிறது. அதை கண்டித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் பேர் இயக்கம் களத்தில் நின்று நாம் இன்றைக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அதுக்காகத்தான் இன்னைக்கு சுங்கத்துல கூட்டம் போட்டு வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் நம்ம எப்படி வஞ்சிக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்துவதற்காக இந்த பொதுக்கூட்டம். பொள்ளாச்சிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும், உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் அதிகரிக்கப்படும். அப்ப எப்படி வால்பாறைக்கு மட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பார் குஜராத்ல. குஜராத்ல எப்படி இருக்கும்? வால்பாறைக்கு மட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பொள்ளாச்சிக்கு மட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், கிணத்துக்கடவுக்கு மட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவங்க அந்த தொகுதியை பத்தி பேசுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஆனா நமக்கு மட்டும் ரெண்டு தொகுதியை மூணு தொகுதியை சேர்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இது ஜனநாயக படுகொலி, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இது தமிழ்நாட்டுக்கு என்று இருக்கிற மாநில சுயாட்சிக்கு எதிரானது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியில் ஆட்சி செய்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவர் அறிவித்தார், நீங்கள் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மக்கள் பேரியக்கம் களத்தில் நிற்கும் என்று சொல்லி. இது தொகுதி மறுசீரமைப்புல நமக்கு இருக்கிற பிரச்சனை. அடுத்து இந்தி திணிப்பு. இந்தி திணிப்புனா என்ன? ஏன் இதை பத்தி திமுக காரங்க தொடர்ந்து பேசுறோம்? வருஷம் வருஷம் ஜனவரி இருபத்தஞ்சு கூட்டம் போட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் இந்தி திணிப்புனா என்ன, ஏன் இந்தி திணிப்பை நம்ம வந்து எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத திமுக என்கிற இந்த மாபெரும் பேரியக்கம் மட்டும்தான் நம்ம பேசுறோம். என்ன இந்தி திணிப்பை பத்தி நம்ம ஏன் பேசணும்? இந்தி திணிப்பு என்பது என்ன? இன்னைக்கு பிஜேபி காரங்க கேட்கிறான், நாங்க எப்படி திணிச்சோம், ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிறோம். அக்கா, இப்ப நம்ம ஒன்பது மணிக்கு போய் எதிர்நீச்சல் பார்ப்போமா? பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? பதில் சொல்லுங்க. இல்லைன்னா ஒன்பது நாற்பது வரைக்கும் போவேன். ஆ, அண்ணன் தான் சொல்றாரு, அண்ணன் பார்ப்பார் போல இருக்கு. அக்கா பார்க்கும்போது கூட சேர்ந்து பார்ப்பார், அது ஒன்றும் தப்பு இல்லை. பார்ப்போம். எதிர்நீச்சல் எந்த மொழியில வருது? மராட்டிலையா, தெலுங்குல, இங்கிலீஷ்ல? ஆதி குணசேகரனும் இவங்களும் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டா எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆதி குணசேகரன் வேற செத்து போயிட்டார், கரெக்டா? அவங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டா எதிர்நீச்சல் எப்படி இருக்கும்? நமக்கு ஏதாச்சும் புரியுமா? ஆதிரையும் ஆதி குணசேகரனும் இங்கிலீஷ்ல சண்டை போடுறாங்க. பாட்டி பாக்குது, அப்படி நான் அந்த அந்த சீரியலை நான் ஏன் பார்க்கணும், அது நான் பக்கத்து வீட்டு கதையை கேட்டு போயிடுவேனே, கரெக்டா? இப்படி இருக்கு. ஆனா இதைத்தான் நம்ம தமிழ்நாடு இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி அனுபவிக்கிறோம்னா, இன்னைக்கு மராட்டிலேயோ ஒடியாலையோ அவங்க மொழியில சீரியல் கூட கிடையாது. மராட்டிங்கிற ஒரு மொழி இருக்குக்கா, மராட்டியில சீரியல் கிடையாது. மராட்டி என்பது அவர்களுடைய தாய்மொழி. நம்ம தமிழ் பேசுற மாதிரி மராட்டி என்பது அவர்களின் தாய்மொழி, ஒடியா என்பது அவர்களின் தாய்மொழி. மராட்டியிலையும் ஒடியாலையும் சீரியல் கூட கிடையாது. அவங்க இன்னைக்கு என்ன சீரியல் பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஹிந்தி சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நிலைமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய கழகத்தினுடைய தலைவர் அன்றைக்கு இளைஞரணியுடைய செயலாளராக இருக்கார். தூர்தர்ஷன்ல தமிழ் நிகழ்ச்சிகள் குறைக்கப்பட்டு இந்தி நிகழ்ச்சிகளை அதிகப்படுத்துது ஒன்றிய அரசு. அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கறான். ஒருவேளை இந்தி நிகழ்ச்சிகள் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சுட்டா எதிர்நீச்சல், கயல், ஆனந்தி எல்லாம் நிறுத்திட்டு நம்ம முழுக்க இந்தி சீரியலை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு. இந்தி சீரியலை கொண்டு வந்துட்டா இந்திய திணிக்கிறதுக்கான வழி ஈஸியா இருக்கும். தூர்தர்ஷன்ல தமிழ் நிகழ்ச்சிகள் குறைக்கப்பட்டு இந்தி நிகழ்ச்சிகள் அதிகரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கம் தூர்தர்ஷன் வாயிலில் நின்று தமிழுக்காக போராடியவர்கள் நாங்கள், தமிழ்நாட்டில் தமிழ் நிகழ்ச்சிகள் தான் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்கிற போராட்டத்தை முன்னெடுத்ததின் முயற்சி, முன்னெடுத்ததின் விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் நிகழ்ச்சிகள் நம்மால் பார்க்க முடியும். எப்படி இந்திய திணிக்கிறான் என்பதற்கான உதாரணம் இது மட்டும் கிடையாது. இன்றைக்கு பொள்ளாச்சியில மொழி போராட்டத்தில் முன்னூறு பேர், பொள்ளாச்சி என்பது மொழி போராட்டத்தினுடைய பிறப்பிடம். தமிழ் மொழியை அழித்து இந்தியை திணிக்க வந்த போது என் இனத்திற்காக நாங்கள் உயிரை விடுவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டியாக ஏற்க தகுந்த முறையில்லை என்று சொன்னாலும் கூட தங்களுடைய உயிரை தியாகம் செய்த தியாக மறவர்களை கொண்டிருக்கிற பகுதி பொள்ளாச்சி பகுதி. அந்த பொள்ளாச்சி சுங்கத்துல நின்று நம்ம சொல்றோம். இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசின நிறைய பேர் சொன்னாங்க, மும்மொழியை நம்ம எதிர்க்கிறோம், மும்மொழி கொள்கையை நம்ம எதிர்க்கிறோம், மும்மொழி கொள்கையால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து இருக்கு, இருமொழி கொள்கையை வைத்திருந்ததால் நாம வெற்றி பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு செய்தியை நம்ம மிக தெளிவா சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கம் இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறதே தவிர இந்தி கற்பதை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் எதிர்க்கவில்லை. இன்னைக்கு அவன் வந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன?